Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்ய நான் வானத்திலிருந்து வந்தேன். ஒரு அருமையான வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தெய்வம், அவர் சர்வ லோகத்தின் அதிபதி. அவர் எப்படி சொல்றார்? என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி. ஆண்டவர் என்னுடைய விருப்பம் அல்ல, என்னை அனுப்பின பிதாவின் ஒரு விருப்பத்தை செய்யவே நான் இந்த உலகத்துக்கு வந்தேன். அதில் என்னுடைய சித்தமோ என்னுடைய விருப்பமோ என்னுடைய ஆசையோ அல்ல அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன சொல்லணும்? ஆண்டவரை பார்த்தாப்பா, என்னுடைய சித்தம் அல்ல, என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய சித்தமோ என்னுடைய விருப்பமோ நடைபெறக்கூடாது, உங்களுடைய சித்தம் உங்களுடைய விருப்பம் என் வாழ்க்கையில நடைபெறணும்னு நம்ம சொல்லணும். ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க, ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிருட, இனி ஒரு வாழ்வு இல்ல நீங்க இல்லாம, உங்க பாதந்தான் எனது தஞ்சமையா. ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். ஆண்டவர் ஆண்டவரே அப்படி சொல்லும்போது நம்மளும் ஆண்டவரை பார்த்தப்பா உங்க சித்தத்தை செய்யவே நான் அந்த பூலோகத்தில் வந்திருக்கிற பிறந்திருக்கிறேன்ப்பா, நீங்க சொல்லுங்க அடியேன் செய்கிறேன். நம்ம ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? ஒரு நிமிடம் கண்களை மூடி, அப்பா ஆண்டவரே எங்க வாழ்க்கையில உங்களுடைய சித்தம் மாத்திரம் நிறைவேறணும், எங்களுடைய விருப்பமோ எங்களுடைய ஆசையோ எங்களுடைய நோக்கமோ அல்லப்பா, உங்களுடைய விருப்பம் மாத்திரம் எங்க வாழ்க்கையில நிறைவேற போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.